வணக்கம். அந்த காலத்துல ஸ்ரீரங்கத்து வைணவர்களுக்கும் திருவானைக்கால் சிவனடியார்களுக்கும் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள் நடந்த வண்ணம் இருந்தன. இந்த வைணவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, விநாயகருக்கு திருநாமம் சூட்டி உரிமை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த காளமேகத்துக்கு கோபம் வந்துருச்சு. சிவமைந்தனுக்கு திருநாமம் சூட்டுவதா? அதனால அவருக்கே உரிய பாணியில அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். தந்தை பிறந்திறவா தன்மையினால் தன் மாமன் வந்து பிறந்திறக்கும் வன்மையினால் முன்னொரு நாள் வீணுக்கு வேலை எரித்தான் மகன் மாமன் காணிக்கு வந்திருந்தான் காண். காளமேகம் என்ன சொல்ல வர்றாருன்னா, சிவனுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. அதனால விநாயகருக்கு தந்தை வழி சொத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா மாமனாகிய மகாவிஷ்ணுவோ பல முறை பிறந்து இறக்கும் தன்மை கொண்டவர். மேலும் மகாவிஷ்ணுவோட மகனாகிய மன்மதனை சிவன் எரிச்சு கொன்னதால அந்த சொத்துக்கு வாரிசு கிடையாது. அதனால தானோ என்னவோ விநாயகர் திருநாமம் சூடி தும்பிக்கை ஆழ்வாருங்கிற பேரோட மாமன் சொத்துக்கு உரிமை கொண்டாட வந்துட்டாரு போல அப்படின்னு கிண்டல் பண்றாரு. நன்றி.